தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத இடத்தைப் பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் துர்வாசபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காலபைரவர் மற்றும் பாகம்பிரியாள் சமேத சுந்தரேசுவரர் கோவிலைப் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். மூலவர் சுந்தரேசுவரர், அம்மன் பாகம்பிரியாள், தீர்த்தம் பைரவர் தீர்த்தம், தல விருட்சம் வில்வமரம், மாவட்டம் புதுக்கோட்டை. இலங்கையில் போர் முடிந்த பின்னர் ராமர் அயோத்திக்கு திரும்பி செல்லும் வழியில் அனைத்து ரிஷிகளும் அவருடன் வந்தனர். அவ்வாறு வரும்போது துர்வாச முனிவர் காட்டுப்பகுதியில் சுயமாக உருவான சிவலிங்கத்தைக் கண்டு பூசை செய்தார். துர்வாச முனிவர் வழிபட்ட சிவலிங்கமே தற்போது துர்வாசபுரத்தில் அமைந்துள்ளது. துர்வாச முனிவர் வழிபட்டதால் துர்வாசபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஐந்து நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ளது. அதன் முன் ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் உள்ளே நுழைந்தவுடன் இருபக்க சுவற்றில் பைரவரின் அவதாரங்களை சுதை சிற்பமாக வடிவமைத்து வைத்துள்ளனர். இடதுபுறத்தில் சம்ஹார பைரவர், சண்ட பைரவர், பீஷண பைரவர், கபால பைரவர், ராஜகோபுர விநாயகரும், வலது பக்கத்தில் உன்மத்த பைரவர், குரோத பைரவர், குரு பைரவர், அசிதாங்க பைரவர் அமைந்துள்ளது. அவர்களை வணங்கிவிட்டு ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலின் வழியாக உள்ளே நுழைந்த உடன் கொடிமரம் நம்மை வரவேற்கின்றது. கொடிமரத்தின் எதிரே பலிபீடம் மற்றும் நந்தியம்பெருமான் ஆகியோர் காணப்படுகின்றனர். அவர்களை வணங்கிவிட்டு செல்லும்போது முன் மண்டபம் காணப்படுகின்றது. அந்த மண்டபத்தின் எதிரில் ஸ்ரீ சுந்தரேஸ்வர் லிங்க வடிவில் காட்சி தந்து அவரை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு வெளியில் வந்தவுடன் மிகவும் புகழ்வாய்ந்த ஸ்ரீ காலபைரவர் தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்கள் கேட்கும் வரங்களை வழங்கிக் கொண்டுள்ளார். ஸ்ரீ காலபைரவர் சன்னதி என்று கேட்டால்தான் இப்பகுதி மக்களுக்கு அடையாளம் தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இவ்வாலயத்தில் உள்ள காலபைரவர். ஸ்ரீ காலபைரவர் சன்னதிக்கு இடதுபுறத்தில் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மன் சன்னதி அமைந்துள்ளது.
ஸ்ரீ காலபைரவர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் ஸ்ரீ சூரியன், சந்திரன் அருகருகில் ஒரே சன்னதியில் காட்சியளிக்கின்றனர். அவர்களை வணங்கிவிட்டு கோவிலை வலம் வரும் வழியில் கருவறையின் வெளிப்புற சுவரில் நர்த்தன கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ அண்ணாமலையார், ஸ்ரீ பிரம்மா ஆகிய தெய்வங்கள் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டுள்ளனர். வேறு எங்கும் காண கிடைக்காத காட்சியாக தட்சிணாமூர்த்தியின் கீழ் முயலகன் இடப்புறம் திரும்பியவாறு உள்ளார். முன்மண்டபத்தில் சனீஸ்வரர் மேற்கு நோக்கியிருக்கிறார். கோவில் கருவறையின் பின்புறம் இடது பக்கத்தில் ஸ்ரீ அனுகே விநாயகர் தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். அதனருகில் ஸ்ரீ காசிவிஸ்வநாதர் மற்றும் ஸ்ரீ விசாலாட்சி தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டுள்ளனர். கருவறையின் பின்புறம் வலது பக்கத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை சமேதராக தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை நீக்கி நல்லாசி வழங்கிக் கொண்டுள்ளார். அவரை வணங்கிவிட்டு செல்லும் வழியில் சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகில் ஸ்ரீ துர்க்கையம்மன் தனி சன்னதியில் வீற்றிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டுள்ளார். கோவில் அர்த்த மண்டபத்தில் உள்ள மேல் விதானத்தில் உள்ள கற்கள் ஒவ்வொன்றிலும் இரட்டை மீன் சின்னங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ காலபைரவர். இவ்வாலயத்தில் கால பைரவருக்கு கற்பூர ஆரத்தி செய்யப்படும் தீபாராதனை தட்டை பக்தர்கள் தரிசனம் செய்ய கருவறையை விட்டு வெளியில் கொண்டு வரப்படுவதில்லை. அதுபோல இங்குள்ள பைரவருக்கு சாத்தப்பட்ட சந்தனம், குங்குமம், விபூதி மற்றும் பூக்களையும் பக்தர்களுக்கு கொடுப்பதில்லை. சிவன், அம்பாள் சன்னதியிலும் பிரசாதம் தரப்படுவதில்லை. அவ்வாறு செய்வதற்கு என்ன காரணமென்றால், இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் இக்கோயிலுக்கு வந்தபோது அவரது அமைச்சர் கோயில் மரபை மீறி மன்னருக்கு முதல் தீபாராதனையை காட்டச் செய்தார். மேலும் சந்தனம், குங்குமத்தையும் பிரசாதமாக தரச் செய்தார். மன்னர் கோயிலை விட்டு வெளியே சென்றவுடன் தீபாராதனையை தொட்டு வைத்த கண்ணிலும் சந்தனம் வைத்த நெற்றியிலும் வெண்புள்ளிகளுடன் குஷ்டநோய் உண்டானது. இதை பார்த்து மன்னர் கலங்கிப் போய் பைரவர் முன்பு வந்து, அறியாமல் நடந்த தவறுக்கு என்னை மன்னித்துவிடு என்று மனமுருகி வேண்டினார். உடனே அவரை மன்னித்து அவரின் குஷ்ட நோயை நீக்கி அவருக்கு அருளாசி வழங்கினார். அன்று முதல் இவ்வாலயத்தில் கால பைரவருக்கு கற்பூர ஆரத்தி செய்யப்படும் தீபாராதனை தட்டை தரிசனம் செய்ய கருவறையை விட்டு வெளியில் கொண்டு வந்து பக்தர்களுக்கு காண்பிக்கப்படுவதில்லை. தல வரலாறு. இலங்கையில் போர் முடிந்த பின்னர் ராமர் அயோத்திக்கு திரும்பிச் செல்லும் வழியில் அனைத்து ரிஷிகளும் அவருடன் வந்தனர். அவ்வாறு வரும்போது துர்வாச முனிவர் காட்டுப்பகுதியில் சுயமாக உருவான சிவலிங்கத்தைக் கண்டு பூசை செய்தார். துர்வாச முனிவர் வழிபட்ட சிவலிங்கமே தற்போது துர்வாசபுரத்தில் அமைந்துள்ளது.
துர்வாச முனிவர் வழிபட்டதால் துர்வாசபுரம் என்று என்றழைக்கப்பட்டது. பைரவர் கோயில் என்றும் அழைக்கின்றனர். சம்பாசுரன் மற்றும் பத்மாசுரன் என்னும் இரு அரக்கர்களை அழிக்க சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து காலபைரவர் தோன்றினார். இவர் கார்த்திகை மாதத்தில் சஷ்டி அன்று அசுரர்களை அழித்ததால் சம்பாசஷ்டி விழா இவ்வாலயத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருமா, துருமா என்ற பெயர்களிலும் வழங்கப்படுகின்றன. துருமா என்பது துர்வாச முனிவரை குறிப்பது என்று சொல்லப்படுகிறது. அவர் இந்த பகுதியில் வாழ்ந்து தவம் புரிந்ததாகவும் இத்தல இறைவனை இங்கேயே தங்கியிருந்து இன்றளவும் வணங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இன்றும் இவ்வூரில் துர்வாச முனிவர் தவ நிலையில் இருப்பதாக கருதப்படுவதால் இந்த ஊரில் வெடிகளை யாரும் வெடிப்பதில்லை என்கிறார்கள். முன்னொரு காலத்தில் துர்வாசபுரத்தில் இருந்து நாள்தோறும் ஒருவன் துர்வாசபுரத்திற்கு அருகாமையிலுள்ள ராசசிங்கமங்கலத்துக்கு பால் கொண்டு சென்றான். அவன் பால் கொண்டு செல்லும் போது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததும் கால் தடுமாறி கலயத்திலிருந்து பால் கீழே கொட்டிப் போவது வாடிக்கையாக தினந்தோறும் நடைபெற்றது. சில சமயங்களில் கலயமும் உடைந்து போய்விடுமாம். ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று யோசித்த அவன் அந்த பகுதி கரடு முரடுமாக இருப்பதுதான் காரணம் என்று நினைத்து மண் வெட்டி கோடரியுடன் அந்த பகுதிக்கு வந்து அந்த இடத்தை செம்மைப்படுத்தும் பணியில் இறங்கினான். அங்கிருந்த ஒரு மேட்டுப் பகுதியை சீர் செய்தபோது ஒரு கல்லைக் கண்டான். அந்தக் கல்லேதான் கொண்டு செல்லும் பாலை கவிழ்த்துவிட காரணம் என்பதை உணர்ந்த அவன் அந்தக் கல்லை அடியோடு தோண்டி எடுக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவன் தோண்ட தோண்ட பள்ளம்தான் பெரிதாகிக் கொண்டே போனதே தவிர கல்லின் அடிப்பாகத்தை அவனால் காண முடியவில்லை. இது என்ன விந்தையாக இருக்கிறது என்று நினைத்த அவன் பிறகு அது ஒரு சிவலிங்கம் என்பதை உணர்ந்தான். ஈசன் தன் திருவிளையாடல் மூலமாக தினமும் தான் கொண்டு வரும் பாலை தடுத்து வாங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தான். அன்று முதல் தினமும் இந்த பகுதி வழியாக செல்லும் போது சிவலிங்கத்தின் மீது தான் கொண்டு வரும் பாலில் ஒரு பகுதியை அபிஷேகம் செய்வதை வாடிக்கையாகக் கொண்டான். இந்த தினசரி வழிபாடு காரணமாக அந்த பால் வியாபாரி செல்வச் செழிப்பு மிகுந்தவனாக மாறினான். அவனிடம் இருந்து ஆடு மாடுகள் பெருகின. நிலத்தில் விளைச்சல் அதிகரித்தது. அவன் கோடீஸ்வரனாக மாறிப்போனான். இதனை கேள்விப்பட்ட அந்த பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுயம்புலிங்கத்திற்கு ஆலயம் எழுப்பி வழிபட்டனர் என்று தல புராணக்கதை சொல்கின்றது.
முன்காலத்தில் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானை திருப்பாதாளேஸ்வர் என்று அழைத்தனர். திருப்பாதாளேஸ்வரரின் நேரடி பார்வைப்பட்டு எதிரே இருந்த வயல்வெளிகள் கருகிப் போயினவாம். சிவபெருமான் சீற்றமாக இருப்பதை அறிந்த மக்கள் அவரது கோபத்தை தணிக்க அவரது மூத்த மைந்தனான விநாயகப் பெருமானை அவருக்கு முன்பாக ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். பொது மக்களால் இக்கோவில் பாதாளேஸ்வரர் கோவில் என வழங்கப் பெற்றாலும் ஆலயத்திற்குள் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆலயத்தில் உள்ள அம்பாளின் திருநாமம் பாகம்பிரியாள் என்பதாகும். முற்காலத்தில் இந்த அம்மனை சகஜரி நாயகி என்று அழைத்திருக்கிறார்கள். திருமணத்தடையால் திருமணம் தள்ளிப் போகும் பெண்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவியை வணங்கிச் சென்றால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்கிறார்கள். அப்படி தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேறிய பெண்கள் தம்பதி சமேதராக இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனுக்கு வளையல் காணிக்கை செலுத்திச் செல்கின்றனர். இத்தல பைரவர் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவரிடம் குழந்தைகளுக்காக பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. அவர்களின் ஆரோக்கியம், கல்வி நலனுக்காக தனியாக பூஜை செய்ய வேண்டும். இத்தல பைரவர் மிகவும் உக்கிரமானவர் என்பதால் பைரவருக்கு ஆராதனை செய்த கற்பூர ஆரத்தியை பக்தர்களுக்கு தருவதில்லை. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த நிகழ்வை சஷ்டி விழாவாக கொண்டாடுவது போல் இத்தல பைரவர் சம்பாசுரனை வதம் செய்த நிகழ்வு சம்பா சஷ்டி விழா என்ற பெயரில் கார்த்திகை மாதத்தில் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்கே காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வது மிகச் சிறப்பாகும். திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பதினொன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். புதுக்கோட்டையில் இருந்து மதுரை செல்லும் வழியில் பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமயம் சென்று அங்கிருந்து ஒன்பது கிலோமீட்டர் சென்றால் இவ்வூரை அடையலாம். திருமயத்தில் இருந்து குறித்த நேரத்தில் மட்டும் பஸ்கள் செல்கின்றன. ஆட்டோ வசதி உண்டு. இவ்வூரை தூர்மா என்று சொன்னால்தான் உள்ளூர் மக்களுக்கு தெரிகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.